பேட்டிங் பியூட்டியாக இருக்கும். அவுட்ஃபீல்டு பார்த்தீங்கன்னா லைட்னிங் குயிக்குங்க, கிரீஸ்டு லைட்னிங்னே சொல்லலாம். ஸோ ஆல் இன் ஆல் பேட்டத்தானதாக இருக்கும். பவுலராக இருந்தானா கொஞ்சம் ஒரு மாதிரி ப்ரேயர் தான் பண்ணணும்னு நினைக்கிறேன். நாளைக்கு new opponent Jos Buttler, Phil Salt, அது தனி, அவங்க ஆர்சனல்லே தனி, Liam Livingstone one day cricket T twenty கிரிக்கெட்டுக்குன்னே ஒரு நியூ அவதார், அட்டகாசமான செலெக்ஷன்ஸு. அவங்க ஏன் டி டுவெண்ட்டி டி டுவெண்ட்டி மாதிரி தான் டெஸ்ட் மேட்சே ஆடுறாங்க இல்லையா? ஸோ அட்டகாசமாக அடி தான். அவங்க எப்படின்னா போனால் அடிச்சு கொளுத்திடலான்ற மாதிரி ஒன்று அவங்க கொளுத்திப்பாங்க, ரெண்டு மூணு நாளில் அடிபட்டுருவாங்க, இல்லை ஆப்பனண்ட் அடிச்சு சாச்சிருவாங்க. சஞ்சு சாம்சன் கூட ஆல்ரவுண்டர்னு சொல்லலாம். ஏன்னா கீப்பிங் பண்ணுறாரு, ப்ரில்லியண்ட்டாக பேட்டிங் ஆடி ரீஇன்வென்ட் பண்ணார். ஸோ is come of ஏஜ்ன்ற மாதிரி இருக்குது. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா அவரும் he'll be keen looking forward. ஆனால் அஃப்கோர்ஸ் அவரும் சாம்பியன்ஸ் டீமில் இல்லை. திலக் வர்மாவோட brilliant phenomenal inventive hands, different corners of the ஃபீல்டை பங்க்சர் பண்ணுறது என்ன, பிஹைண்டாக இருக்கட்டும் ஃப்ரண்ட்டாக இருக்கட்டும், அந்த லேசி எலகன்ஸ், ஹைதராபாடி எலகன்ஸு ரொம்ப அட்டகாசமாக வந்து நம்ம காண கண்கோடி வேண்டும்ன்ற மாதிரி இருந்தது.
இப்போ இங்கிலாந்து ஸ்குவாடை பத்தி நீங்க சொல்றீங்க, அவங்களும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. இந்திய அணியும் ஒரு பக்கம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. யாருக்கு பாசிபிலிட்டிஸ் அதிகமா இருக்கு?
I think இந்தியாவுக்கு ஸ்லைட் எட்ஜ் இருக்கு. கண்டிப்பாக Shami மாதிரி கேரக்டருக்கு அவர் பழைய வேர்ல்ட் கப்பில் நான் எடுத்தேன் அது இதெல்லாம் க்ளோட் பண்ணிட்டு இருக்க போகிறது டெஃபினட்டாக. இன்னைக்கு நம்ம முன்னாடி என்ன சேலஞ்சு, நாளைக்கு நம்ம ஸ்டெடியாக ஆரம்பிக்கணும், ப்ராசஸில் இன்வெஸ்ட் பண்ணணும், அப்படி தான் நினச்சிட்டு இருப்பார் டெஃபினட்டாக. ஒரு ப்ரொஃபஷனல் கிரிக்கெட்டர் அழகு அதுதான், அப்படி தான் நினைப்பாங்க, staying in the present.
Cricket only நேயர்களுக்கு வணக்கம். India Vs England விளையாடும் ஃபர்ஸ்ட் டி டுவெண்ட்டி நாளைக்கு ஈடன் கார்டன் மைதானத்தில் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதுக்கான இந்திய பிளேயிங் லெவன் என்னவா இருக்கும், இந்தியா இந்த மேட்சை எப்படி அப்ரோச் பண்ணுவாங்க அப்படிங்கிறத பற்றி நம்மள்கிட்ட பேசுறதுக்காக கிரிக்கெட் ANALYST பட்டாபிராமன் சார் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஈஸ்வர்.
Sir, India South Africa tour போனப்போ எல்லா டி டுவெண்ட்டியும் வின் பண்ணிட்டாங்க. இப்போ அதை தொடர்ந்து ஓடிஐ அண்ட் டெஸ்ட் டீம் பார்த்தீங்கன்னா நிறைய அதில் பேசு பொருள் இருக்கு.
ம்
டி டுவெண்ட்டி டீமை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே வந்து நல்லா ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஸ்குவாட் எப்படி இருக்குன்னு நீங்க ஃபீல் பண்ணீங்க வாசப்பா?
நல்ல ஸ்குவாட் தான் நினைக்கிறேன் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா. இப்போ ஆனால் பார்த்தீங்கன்னா ஷெட்யூலிங் வந்து நம்ம அந்த வேர்ல்ட் கப்புக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்புறம் முஷ்டாக் அலி முதல்ல ஆடினாங்க. சாம்பியன்ஸ் ட்ராஃபிக்கோசரம் இந்தியன் போர்டு என்ன பண்ணாங்கன்னா க்ளோசர் டு சாம்பியன்ஸ் ட்ராஃபி வந்து விஜய் ஹசாரே வச்சாங்க. But unfortunately or fortunately Vijay ஹசாரேயோட பர்ஃபார்மன்ஸை ரெக்கக்னைஸ் பண்ணலன்றது வேற விஷயம், அதை பற்றி தனியாக பேசலாம். பட் இப்போ முக்கியமான விஷயம் நீங்கள் கேட்ட கேள்விக்கு என்ன, இந்தியன் டீம் நல்லா ஸ்டாக்டு வித் நல்ல ஆல்ரவுண்டர்ஸ். Pandya வாக இருக்கட்டும், சென்னை சேர்ந்த சுந்தரா இருக்கட்டும், இல்லைனா நம்ம லெஃப்ட் ஆர்ம் சீமராக இருக்கட்டும், ஹர்ஷ்தீப்பாக இருக்கட்டும், இல்லைனா Axar Patela இருக்கட்டும், wonderful good allrounder.
Axar Patel.
Sanju Samson கூட ஆல்ரவுண்டர்னு சொல்லலாம். ஏன்னா கீப்பிங் பண்ணுறாரு, ப்ரில்லியண்ட்டாக பேட்டிங் ஆடி ரீஇன்வென்ட் பண்ணார். சஞ்சு சாம்சன் மாதிரி கேரக்டர், ஏன்னா எல்லாருமே அவருக்கு ஃபேனாக இருந்தாங்க. அவரோட சென்ஸ் ஆஃப் டைமிங்கு, எந்த மாதிரி அட்டகாசமாக ஆடுறாரு ஐபிஎல்ல, ராஜஸ்தான் லீட் பண்ணுறாரு, நம்ம ஊர் பையன்ற மாதிரி நமக்கு ஒரு அசோசியேஷன் இருக்குது, பாண்டிங் இருக்குது. அதுக்கு அப்பாற்பட்டு அவர் ஸ்கில் செட்ஸ் பார்த்து எல்லாமே வியந்தாங்க. பட் பார்த்தீங்கன்னா அவர் அந்த டேலண்ட், அந்த ப்ராமிஸ் எல்லாம் ஃபுல்ஃபில் பண்ணது இந்த நீங்க சொன்ன மாதிரி சவுத் ஆஃப்ரிக்கன் டூரில் ரொம்ப அட்டகாசமாக ஆடி ரெண்டு நூறு அடிச்சார். ஸோ is come of ஏஜ்ன்ற மாதிரி இருக்குது. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா அவரும் he'll be keen looking forward. ஆனால் அஃப்கோர்ஸ் அவரும் சாம்பியன்ஸ் டீமில் இல்லை, அது வேற காரணம். But team full of batsman, அபிஷேக்கோட இன்னும் pyrotechnics at the top of the order, அதுக்கப்புறம் திலக் வர்மாவோட brilliant phenomenal inventive hands, different corners of the ஃபீல்டை பங்க்சர் பண்ணுறது என்ன, பிஹைண்டாக இருக்கட்டும் ஃப்ரண்ட்டாக இருக்கட்டும், அந்த லேசி எலகன்ஸ், ஹைதராபாடி எலகன்ஸு ரொம்ப அட்டகாசமாக வந்து நம்ம காண கண்கோடி வேண்டும்ன்ற மாதிரி இருந்தது. அஃப்கோர்ஸ் நாளைக்கு new opponent Jos Buttler, Phil Salt, அது தனி, அவங்க ஆர்சனல்லே தனி, லியம் லிவிங்ஸ்டன்னு one day cricket T twenty கிரிக்கெட்டுக்குன்னே ஒரு new avatar two thousand fifteen world கப்புக்கு அப்புறமே ரீஇன்வென்ட் பண்ண சைடு அது. ஈடன் கார்டன்ஸ் பார்த்தீங்கன்னா generally full of runs. April மேலே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஸ்லக்கிஷாக இருக்கும், வெயில் கொளுத்தும், நம்மள மாதிரி ஒரு கோஸ்டல் ஊர் தான் அது. ஸோ அவங்களுக்கு அந்த நரீன் இருக்காரு, நிறைய ஸ்பின்னர்ஸ் இருக்காங்க, நம்ம வருண் போடுவார். ஸோ பிச்சை ஒரு மாதிரி டாக்டர் பண்ணி சாதகமாக எப்படி சென்னை நம்ம டென் மாதிரி இருக்கும், ஃபோர்ட்ரஸ் மாதிரி இருக்கும், அதே மாதிரி ஈடன் கார்டன்ஸும் கொல்கட்டாக்கு இருக்கும். பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஃபாகு, பனி, அது இது இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பேட்டிங் பியூட்டியாக இருக்கும். அவுட்ஃபீல்டு பார்த்தீங்கன்னா லைட்னிங் குயிக்குங்க, கிரீஸ்டு லைட்னிங்னே சொல்லலாம். ஸோ பேட்டத்தான் தான் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், ஃபுல் ஆஃப் ரன்ஸ் தான். அஃப்கோர்ஸ் க்ரௌடுக்கு அஃப்கோர்ஸ் ஃபென்டாஸ்டிக் ஃபென்டாஸ்டிக் பைசா வசூல்னு எதிர்பார்க்கலாம்.
இங்கிலாந்து டீமை நீங்க குறிப்பிட்டு சொல்லியிருந்தீங்க. இங்கிலாந்து டீமை வந்து பட்லர் கேப்டன்சி பண்றாரு, Harry Brook இருக்காரு, பென் டக்கட் இருக்காரு, பில் சால்ட் இருக்காரு, ஜெமி ஸ்மித் இருக்காரு, அதுக்கப்புறம் லியம் லிவிங்ஸ்டோன், ஜெமி ஓவர்டன், இந்த மாதிரி பேட்டிங் ஸ்ட்ராங்கா ஒரு டீமை எடுத்துட்டு போறாங்க.
ஆமாம் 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 அப்சல்யூட்லி. அவங்க தான் பார்த்தீங்கன்னா அவங்க செலெக்ஷனே இந்த மாதிரி நீங்கள் நேம் சொன்னீங்க, பெத்தால்னு ஒருத்தர் இருக்காருன்னு நினைக்கிறேன். அவர் கூட நல்லா அட்டகாசமாக லெஃப்ட் ஹேண்டர், இப்போ ரீசெண்டாக நியூசிலாந்தில் போய் அட்டகாசமாக ஆடி அடிச்சு கொடுத்துருக்காரு. அவங்க எப்படி செலெக்ஷன் பண்ணுறாங்கன்னா எந்த மாதிரி பிளேயருக்கு என்ன மாதிரி ஒரு பொட்டென்ஷியல் இருக்குது, அவர் எந்த அளவுக்கு அவரை அப்ஸ்கில் பண்ணிக்க முடியும், என்ன பொட்டென்ஷியல் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் எடுக்கிறாங்க. எல்லாமே செலெக்ஷனே பார்த்தீங்கன்னா as players we all know. நான் வந்து வருஷக்கணக்காக முப்பத்தஞ்சு நாற்பது வருஷம் இங்கே சென்னை லீக் ஆடி இருக்கேன். அண்டர் ஃபிஃப்டீன்லேருந்து நைன்டீன்லேருந்து டுவெண்ட்டி த்ரீலேருந்து ரஞ்சி ட்ராஃபிலேருந்து புச்சி பாபு, சிட்டி லெவன், லட்ச செலெக்ஷன் போயிருக்கும். செலெக்ஷன் வந்து அந்த சின்ன வயசில் என்ன டிசப்பாயின்மெண்ட் எல்லா பிளேயருக்குமே இருக்கும். பட் ஆனால் over period of time you come to understand selection எப்படின்னா பர்செப்ஷன் ஆஃப் the selectors. இந்த அஞ்சு பேர் இருக்காங்க பாருங்களேன், அவங்க என்ன நினைக்கிறாங்க. ஸோ இங்கிலீஷ் மேனேஜ்மெண்ட் பொறுத்தவரைக்கும் கான்டெக்ஸ்டில் சொல்லணும்னா இங்கிலீஷ் செலக்டர்ஸ் யார், மெக்கலமாக இருக்கட்டும், ஸ்டோக்ஸாக இருக்கட்டும், இல்லை ஜோ ரூட்டாக இருக்கட்டும், இன்னைக்கு இருக்கிற பட்லராக இருக்கட்டும், அவங்க மேனேஜ்மெண்ட் இருக்காங்க பார்த்தீங்களா. அவங்க நாலஞ்சு பேர் கலெக்டிவ் விஸ்டம்ல எந்த பிளேயருக்கு இன்னைக்கு ரன் அடிக்கிறார், விக்கெட் எடுக்கிறார்ன்றதுலாம் வேற விஷயம். என்ன பொட்டன்ஷியல் இருக்கு, இந்த two three years down the line எந்த மாதிரி போக முடியும், அப்படிதான் எடுக்கிறாங்க சில. அந்த மாதிரி ஹன்ச்சுன்றான், அந்த கட் ஃபீலிங் இருக்கு பாரு. அது மாதிரி தான் அந்த ரீஹான் அஹமட் திடீர்னு பதினேழு வயசுல எடுக்கிறாங்க, திடீர்னு பென் டக்கெட்டுக்கு ஒரு கம்பேக் கொடுத்தாங்க.
ஆமா,
திடீர்னு பார்த்தீங்கன்னா ஹாரி ப்ரூக்கை பிளட் பண்ணாங்க, யங்காக பிளட் பண்ணாங்க, அவரோட ரிவார்ட்ஸ் நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி அவங்க இன்வெஸ்ட் பண்ணுறது, ஃபெய்த் எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுறது யார் மேலேன்னா இந்த மாதிரி பிளேயர்ஸ் மேலே யாருக்கு நல்ல ஒரு பொட்டென்ஷியல் இருக்குது. இன்னைக்கு ரன் அடிக்கலாம், விக்கெட் எடுக்காமல் இருக்கலாம், இன்னைக்கு சுமாராக இருக்கலாம். பட் ஆனால் அவனுக்கு வந்து சரியான மென்டரிங் கொடுத்து, ஈகோ சிஸ்டம் கொடுத்து, கிளைமேட்டை கொடுத்து எல்லாம் ஹெல்ப் பண்ணி சப்போர்ட் பண்ணால் எந்த மாதிரி வேர்ல்டு பீட்டர் ஆவான்ற மாதிரியே தான் போகிறாங்க. ஸோ அந்த ப்ராசஸில் எடுத்த செலெக்ஷன் தான் நீங்கள் படித்த பெயர் எல்லாமே நான் சொன்ன இந்த பிளேயர் கூட, பெத்தால் கூட. ஸோ அது மாதிரி அட்டகாசமான செலெக்ஷன்ஸு. அவங்க ஏன் டி டுவெண்ட்டி டி டுவெண்ட்டி மாதிரி தான் டெஸ்ட் மேட்சே ஆடுறாங்க இல்லையா? ஸோ அட்டகாசமாக அடி தான். அவங்க எப்படின்னா போனால் அடிச்சு கொளுத்திடலான்ற மாதிரி ஒன்று அவங்க கொளுத்திப்பாங்க, ரெண்டு மூணு நாளில் அடிபட்டுருவாங்க, இல்லை ஆப்பனண்ட் அடிச்சு சாச்சிருவாங்க. நியூசிலாந்தில் கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு கேம் அட்டகாசமாக ஆடினாங்க. மூணாவது கேம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ரொம்ப ஹோப்லெஸ்ஸாக ஆட்டு போயிட்டாங்க. நாலாவது டிவிஷன் சைடு மாதிரி ஆட்டு வந்து முடிச்சுட்டு வந்துனே இருந்தாங்க. அதே மாதிரி பாகிஸ்தானோடையும் ஃபர்ஸ்ட் கேம் பார்த்தீங்கன்னா எழுநூறு ஏதோ அடித்தாங்க, ப்ரூக்கு முந்நூறு, அந்த ரூட் இரநூத்தம்பது எல்லாம் அடிச்சு கீழ்ச்சிட்டாங்க பாகிஸ்தானை.
ஆமா,
அதுக்கப்புறம் டேர்னிங் ட்ராக்ஸ் போட்டாங்க, பார்த்தீங்கன்னா இவங்க அப்படியே கொட்டிக்கினாங்க, நைன் பின்ஸ் மாதிரி மடிச்சிட்டாங்க. ஸோ அவங்க வந்து ஒரே மாதிரி தான் ஆடுறாங்க. டி டுவெண்ட்டியில் இன்னும் ஹைட் அண்ட் லெவலுக்கு இழுத்துன்னு போயிடுவான்னு நினைக்கிறேன்.
இப்போ இங்கிலாந்து ஸ்குவாடை பத்தி நீங்க சொல்றீங்க, அவங்களும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. இந்திய அணியும் ஒரு பக்கம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. யாருக்கு பாசிபிலிட்டிஸ் அதிகமா இருக்கு?
I think இந்தியாவுக்கு ஸ்லைட் எட்ஜ் இருக்குது. ஏன்னா வந்து இங்கிலீஷ் வின்டருக்கு அப்புறம் அவங்க வராங்க, கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பிரேக் அப்புறம் தான் ஆடுறாங்க. அஃப்கோர்ஸ் இதுக்கு முன்னாடி நம்ம பேசின மாதிரி பாகிஸ்தான் போனாங்க, நியூசிலாந்து போனாங்க. கொஞ்சம் நான் நினைக்கிறேன் they will take a tiny bit time to hit the ground ரன்னிங்னுவான். நம்ம இந்தியன்ஸ் வந்து ப்ரெசென்ட்டாக எல்லாம் ரெட் ஹாட் ஃபார்மில் இருக்கிறதுனால டொமஸ்டிக் அது இது ஆடி வந்துட்டு இருக்காங்க. போதாதுக்கு நிறைய பேருக்கு ரொம்ப கீனாக ஈகராகவும் இருப்பாங்க. So it's going to be long season. Indian season பொறுத்தவரையும் ஆஃப் சீசன் ஆன் சீசன் ஒன்றுமே கிடையாது. ஏன்னா இதுக்கப்புறம் முடிய போகிறது மார்ச் ஃபிஃப்டீன்லேருந்து ஐபிஎல்னுவான், ரெண்டு மாதம் அந்த கேரவன் போவோம், ஆல் ஓவர் the country போயிட்டே இருக்கும். அப்புறம் மே ஃபிஃப்டீன்த் ஒரு பத்து நாள் கேப்பு, இங்கிலீஷ் டூர் அனௌன்ஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் இங்கிலீஷ் டூர், அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் இயர் வந்துடும். செப்டம்பர் அக்டோபர்லேருந்து சவுத் ஆஃப்ரிக்கா வரோம், பங்களாதேஷ் போகிறோம். So non stop. So Indian players pretty much வந்து டீமும் வந்து நமக்கு முப்பது முப்பத்தஞ்சு பேர் இருக்கான் கோர் நியூக்ளியஸாக பிக் பண்ணுறதுக்கு டிஃப்ரெண்ட் ஃபார்மேட்ஸ்க்கு டிஃப்ரெண்ட் பிளேயர்ஸ் ரெண்டு மூணு நாலு பிளேயர் தான் எல்லா ஃபார்மேட் ஆடுறான். ஸோ அப்படி இருக்கிறச்ச பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லா பிளேயர்ஸும் more or less warm to the bones and ready to hit the ground ரன்னிங்ன்ற மாதிரி இருக்குது. ஸோ இந்தியாவுக்கு டைனி எட்ஜ் இருக்குது. But having said that Ishwar, நம்ம எவ்வளோ வருஷமாக பார்த்துருக்கோம் டி டுவெண்ட்டியில் எவன் ப்ரெடிக்ட் பண்ணுறானோ மூஞ்சி மேலே அப்படியே மண்ணும் முட்டையும் தூக்கி அடிச்ச மாதிரி ஆகிடும். ஸோ ப்ரெடிக்ஷன்ஸ் எல்லாம் பைத்தியகாரத்தனம் தான். ஸோ டெஃபினட்டாக கல்கட்டா க்ரௌடும் ஆல் ஓவர் the வேர்ல்டும் பேட்டிங் பியூட்டி எதிர்பார்க்கலாம், ஃபுல் ஆஃப் ரன்ஸ் எதிர்பார்க்கலாம். ஸோ சவுத் ஆஃப்ரிக்காலையும் நம்ம பார்த்து என்ஜாய் பண்ணி பார்த்தோம். ஒன்று என்னன்னா சவுத் ஆஃப்ரிக்கன் அந்த பவுன்சி கண்டிஷன்ஸ்லேயே ஏலியன் கண்டிஷன்ஸ்லேயே நம்ம பசங்க திலக்கா இருக்கட்டும், சஞ்சுவா இருக்கட்டும், இல்லை அபிஷேகா இருக்கட்டும் ரொம்ப அட்டகாசமாக ஆடினது வந்து ஏன்னா ஃபாரின் கண்டிஷன்ஸ்ல அந்த பவுன்சி பிச்சர்ஸ்ல ஸ்கொயர் ஆஃப் விக்கெட் ஆடி அடிச்சதுன்றது வந்து சூப்பராக இருந்தது பார்க்கறதுக்கு.
அபிஷேக்
ஸோ நாளைக்கு அந்த மாதிரி ஹாஸ்டைலாலாம் இருக்காது, பவுன்ஸ் கிவுன்ஸ்லாம் அந்த மாதிரிலாம் ஹாஸ்டைலாக இருக்காது டெஃபினட்டாக. பட் நான் சொன்ன மாதிரி ஈடன் கார்டன்ஸோட beautiful outfield, fantastic rolled out beauty of a batting pitch. So all in all பேட்டத்தானதாக இருக்கும். பவுலராக இருந்தானா கொஞ்சம் ஒரு மாதிரி ப்ரேயர் தான் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
பவுலிங்க்கு ஹெல்ப்ஃபுல் இருக்குமா இருக்காதா இந்த பிச்சை பொறுத்த வரைக்கும்?
பவுலிங் என்ன இனிஷியலாக மேபி கண்டிஷன்ஸ் என்ன ஹெல்ப் பண்ண போகுது. ஃபார்ட்டி ஓவர்ஸ்ல பிச்சு ட்ராமாட்டிக்காக மாறாது. திருப்பி திருப்பி நம்ம தேஞ்ச ரெக்கார்ட் மாதிரி சொல்கிற விஷயம் தான். ஃபார்ட்டி ஓவர்ஸில் மாற போகிறதில்ல. சாயந்தரம் என்ன ஃபாகு கிகு டியூ வந்தால் ஒருவேளை பந்து கிந்து வழுக்கித்துனா செகண்ட் போலிங் போட்டுச்ச சஃபர் பண்ணுவாங்களா, இதெல்லாம் தான் ஃபேக்டர்ஸ். அஃப்கோர்ஸ் டி டுவெண்ட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஓவரே மாற்றிடலாம் இல்லையா?
ஆமாம்,
பத்து ரன் பத்து ரன் ஓவர்ன்றது பன்னெண்டு ரன் பதிமூணு ரன் போச்சுனாலே கேமு தலைக்கு திரும்பிடுது, அந்த ஜாதகமே மாறிடுது. ஸோ அதுதான் தவிர போலருக்கு வேற என்ன கன்னிங்காக வந்து கண்டிஷன்ஸ் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுற மாதிரி டெஸ்ட் மேட்ச் மாதிரியோ இல்லை ஹண்ட்ரட் ஓவர் ஓடிஐ மாதிரியோ ஒன்றும் பெருசாக எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுற மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியல, அப்பேரண்ட்டாக தெரியல, விசிபிளாக தெரியல.
இப்போ டாஸ் வின் பண்ணி பேட்டிங் எடுக்கிறது தான் பெனிஃபிட்டாக இருக்கும்.
கண்டிப்பாக அதுதான் இருக்கும்னு நினைக்கிறேன். டென் அண்ட் ஓவர் போதா, லெவன் அண்ட் ஓவர் போதா, இல்லை டுவெல் அண்ட் ஓவர் போதான்றது நிர்ணயிச்சு. இந்த அஞ்சு ஓடிஐயில் வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்ட் ஜோன் வென்யூஸ் நிறைய இருக்குது. இதுக்கப்புறம் கொல்கட்டா, அதுக்கப்புறம் ராஜ்கோட், சென்னைக்கு ஆட போகிறாங்க அஃப்கோர்ஸ். அதுக்கப்புறம் எல்லாமே பூனே, மும்பை எல்லாமே ஃபுல் ஆஃப் ரன்ஸ் தான் இருக்கும். ஜென்ரலி ஐபிஎல் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா இந்த மாதிரி சர்ஃபேசஸில் full of runs and bounce தான் இருக்கும் ஜென்ரலாக. ஸோ என்ன நான் சொன்ன மாதிரி டென்னா லெவனா டுவெல் ஓவருன்ற மாதிரி தான் இருக்குது. பட் அதுதான் டி டுவெண்ட்டி கிரிக்கெட்டு. நம்ம of course we have to sit back and enjoy the ரைடுன்ற மாதிரி என்ஜாய் பண்ண வேண்டியதான், பேட்டத்தானும் பேட்டிங் ஃபீஸ்டையும்.
Hardik Pandya, Nitish Kumar ரெட்டின்னு ரெண்டு பேர் இருக்காங்க. இப்போ நிதிஷை விளையாட வைப்பாங்களா இல்லை Hardik Pandya விளையாட வைப்பாங்களா?
Hardik தான் நான் நினைக்கிறேன் பிளேயிங் லெவலில் டெஃபினட்டாக Hardik Pandya தான் இருப்பார், சந்தேகமே இல்லை அதை பற்றி.
பிளேயிங் லெவனில் யார்?
ஏன்னா இப்போ ரீசெண்ட் பாஸ்ட்டில் நம்ம சொன்ன மாதிரி சவுத் ஆஃப்ரிக்காலே நல்லா ஆடி இருக்காரு. அவரும் வந்து he'll be keen and eager. அதுக்கு அப்பாற்பட்டு சாம்பியன்ஸ் வேறு வருது. He needs time on the field. எப்பேற்பட்ட பிளேயர் ஜாம்பவானாக இருக்கலாம், ரெப்புடேஷனில் வேலைக்கு ஆகுது. So they have to get into the match. அந்த கோதையில் இறங்கணும், கம்பீட் பண்ணணும். இன்டர்நேஷ்னல் சைடு இங்கிலாந்து ஒன்றும் லேசான சைடு இல்லை. Two times world cup winners, T டுவெண்ட்டியாக இருக்கட்டும், ஃபிஃப்டி ஓவராக இருக்கட்டும். ஸோ அந்த மாதிரி சைடோட இந்த மாதிரி ஆப்போனண்ட்டோட he would like to expose himself and test. So டெஃபினட்டாக வந்து அன்லஸ் பயங்கரமாக இந்தியாவுக்கு ஆன்டி கிளைமேட்டிக்காக தான் ஆறுது தவிர நீங்கள் சொன்ன மாதிரி NKR இருக்கலாம், இப்போசதிக்கு டெஃபினட்டாக சான்ஸ் கிடைக்காது. Pandya இருக்கிற வரையும் Pandya தான் டெஃபினட்டாக.
அதே மாதிரி Mohammad Shami twenty twenty three world cup ஃபைனலில் பார்த்தது அவரை.
ஆமாம்,
அதுக்கப்புறம் ஒரு இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டில் இப்போ இந்த டி டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட்டில் தான் பார்க்க போகிறோம் நம்ம அவரை. அவரோட வருகை எந்த அளவுக்கு பாசிட்டிவாக இருக்கும்?
ரொம்ப கீனாக இருப்பாங்க. Axar Patel கூட சொல்லியிருக்கார் ஒரு ஒரு இன்டர்வியூவில், ஆஸ் அ வைஸ் கேப்டன் ரொம்ப வந்து கீன், லுக்கிங் ஃபார்வர்டு, Shami ஒரு பாசிட்டிவ் இன்புட்டு welcome பண்ணுறோம் அது இதுன்னு சொல்லி ரைட் சவுண்ட் பைட்ஸ் இருக்குது. அதுக்கு அப்பாற்பட்டு நம்ம தான் முஷ்டாக் அலி டோர்னமெண்ட்லாம் பார்த்துருந்தோம். ஆஸ்திரேலியா டூர் பண்ணுறச்சு கூட பார்த்தீங்கன்னா ஏழு மேட்சோ எட்டு மேட்சோ பெங்காலுக்கு ஆடி இருக்காரு. ஸோ ரெகுலராக ஆடின்னு இருக்காரு. அந்த மைல்ஸ் இந்த லெக்ஸுன்னுவான், உங்களுக்கு வந்து காலுக்கு வந்து ஓடி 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 ஒரு எக்ஸ் நம்பர் ஓவர்ஸ் போட்டிங்கன்னா மேட்சுக்கு நீங்கள் பழகுவாங்க. ஹையர் ஆப்போசிஷனை பட்லர் மாதிரி, லிவிங்ஸ்டன் மாதிரி, குவாலிட்டி இங்கிலீஷ் சால்ட் மாதிரி பிளேயர்ஸ்லாம் போடுறச்சு உங்களுக்கு வந்து எல்லாமே அந்த மென்டல் சுவிட்ச் தான். அதுக்கேற்ற மாதிரி மென்டல் சுவிட்ச் பண்ணுறதுக்கு பாடி நல்லா ஒர்க் ஆகி வெல் ஆயில்டு மெஷினாக இருக்கணும். ஸோ அதுதான் வந்து நிறைய பண்ணியிருக்காரு, அவசரப்படுத்தல. ஸோ இந்தியா அடிபட்டு கறி பூசினா மாதிரி ஆஸ்திரேலியா ரிசல்ட் சாதகமாக இல்லை லட்ச பேர் கோடி பேர் கா கான்வர்சேஷன் வச்சுருந்தாங்க. ஏன் Shami பும்ராவோட போடல, வேற மாதிரி ஆயிருக்கும், அது இது ஹைபாத்திசிஸ் ஸ்பெகுலேஷன் என்னென்னமோலாம் இருந்தது. பட் இந்தியன் டீம் மேனேஜ்மெண்ட் அவங்க ஃபிசியோவை நம்பினாங்க, மெடிக்கல் போர்டை நம்பினாங்க. என்ன அவர் ஃபிட் ஆறாரா, வெயிட் இருக்குதா, எப்படி அவர் மைல்ஸ் இருக்குதா அவர் லெக்ஸில், போலிங் போட்டிருக்காரா, அவர் ரெடியா அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி தான் பிளட் பண்ணியிருக்காங்க. It's another matter. Our Australia போயிருந்தா என்ன பண்ணிக்கலாம்னா it's all water under the bridge no. இப்போ பேசி பிரயோஜனம் இல்லை. இப்போ சதிக்கு நான் என்ன சொல்ல வரேன்னு, is fighting fit and ready to go, absolutely red ஹாட்ன்ற மாதிரி எதிர்பார்க்கலாம் டெஃபினட்டாக. Because அதுக்கும் அப்பாற்பட்ட ஒரு கொல்கட்டா சேர்ந்தவர் தான். யூபி பிறந்து வளர்ந்தாலும் அம்ரோஹாலேருந்து வந்தாலும் இன்னைக்கு கொல்கட்டா பெங்காலில் தான் பத்து பன்னெண்டு வருஷமா ஆடிட்டு இருக்காரு. ஸோ அந்த சர்க்கியூட்டில் இருக்கிறதுனால அவர் ஹீல் பி வெல் அட்யூன்ட். அந்த பெங்காலி அஃப்கோர்ஸ் சென்னை மாதிரி மாதிரி கோஸ்டல் நான் சொன்ன மாதிரி வெதர் பேட்டர்ன்ஸ்லாம் பழகி இருக்கும். I think he'll be ready and keen. அதுக்கும் அப்பாற்பட்டு ஒரு கேமில் என்ன இருக்குது ஈஸ்வர், it's a long season. அவரை பொறுத்தவரையிலும் நாளைக்கே சரியாகலைன்னா, தூரதிஷ்டமாக ஏதோ சரியாகலைன்னா கூட அதை உதறி விட்டு எப்படி பவுன்ஸ் பேக் பண்ணலான்ற மாதிரி தான் அந்த ஒரு மனநிலை. டெஃபினட்டாக ஒரு ப்ரொஃபஷனல் பிளேயர் கண்டிப்பாக Shami மாதிரி கேரக்டருக்கு அவர் பழையசு வேர்ல்ட் கப்பில் நான் எடுத்தேன் அது இதெல்லாம் க்ளோட் பண்ணிட்டு இருக்க போகிறது டெஃபினட்டாக. இன்னைக்கு நம்ம முன்னாடி என்ன சேலஞ்சு, நாளைக்கு நம்ம ஸ்டெடியாக ஆரம்பிக்கணும், ப்ராசஸில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படி தான் நினச்சிட்டு இருப்பார் டெஃபினட்டாக. ஒரு ப்ரொஃபஷனல் கிரிக்கெட்டர் அழகு அதுதான், அப்படி தான் நினைப்பாங்க, ஸ்டேயிங் இன் the present
சரி சார், பார்ப்போம் சார். இந்தியாவுக்கு வந்து டைனி ஏஜ் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
டெஃபினட்டாக.
பட் ஈக்குவலண்ட்டாக தான் இங்கிலாந்து ஸ்குவாடுமே இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
எவ்வளோ அளவுக்கு ஃபைட் பேக் இருக்கும் அப்படிங்கிறதான் இங்கே முக்கியமாக பார்க்கக்கூடிய விஷயமாவே இருக்கு. ஏன்னா
எப்படி இங்கிலாந்து நீங்கள் ரூல் அவுட் பண்ண முடியும்? நீங்கள் சொன்ன பேர்லாம் ஜாம்பவான் பிளேயரு, அதுக்கும் அப்பாற்பட்ட அவனும் வந்து வின்டரில் வந்து ரெண்டு டூர் போயிருக்கான், பாகிஸ்தான் போயிருக்கான், அதுக்கப்புறம் வந்து நியூசிலாண்டும் போயிருக்கான், அவனும் ஆடின்னு தான் இருக்கான் ரெகுலராக.
New Zealand
அவங்க வந்து ஸ்டைல் ஆஃப் பிராண்ட் ஆஃப் கிரிக்கெட்டே எலக்ட்ரிஃபையிங் பிராண்ட் ஆஃப் கிரிக்கெட் தான் இல்லையா? ஸோ அவங்க வந்து நம்ம பேசின மாதிரி ரெண்டு மூணு நிமிஷம் முன்னாடி பேசின மாதிரி, ஸோ அவங்கள டிஸ்கவுண்ட்டே பண்ண முடியாது. டிஸ்கவுண்ட் பண்ணானா ஏதோ அவங்களுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குன்னு தான் அர்த்தம் தவிர இங்கிலீஷ் கிரிக்கெட்டை அதுவும் கண்டென்ஸ்டு ஃபார்மில் டிஸ்கவுண்ட்டே பண்ண முடியாது இப்போ சத்திக்கு.
பட் இந்தியா பிச் கண்டிஷன் அப்படிங்கும்போது இந்திய அணிக்கு கொஞ்சம் ஃபேவரா இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு.
டெஃபினட்டா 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 ஆமாம், டெஃபினட்டா சந்தேகமே இல்லை. ஏன்னா க்ரௌடோட சப்போர்ட் இதெல்லாம் அப்ட்ராக்ட் விஷயம், வந்து அப்பேரண்ட்டாக தெரியாது. ஸோ நமக்கு வந்து இதெல்லாம் இந்த பிளேயர்ஸ் will feel அதெல்லாம். ஸோ அதெல்லாம் வந்து டைனி எட்ஜ் இருக்குது. பட் ஹேவிங் செட் that, நம்ம வந்து ஸ்டூடியோவில் உட்காந்து பேசுகிறோம் இப்படி நடக்க போகுது, அது மாதிரி cricket is got its own way of hitting back. எப்பேற்பட்ட பண்டிட்டாக இருந்தாலும் திருப்பி கன்னத்தில் ஒரு அறை கொடுக்கறதுக்கு கிரிக்கெட்டுக்கு தெரியும். நம்மளை பொறுத்தவரையிலையும் நீங்கள் நியூட்ரலாக இருந்து பார்த்து ரசிச்சிங்கன்னா நம்மளை பொறுத்தவரையும் நல்ல மேட்ச்சு, நல்ல ஸ்கில் செட்ஸ் எக்ஸிபிட் பண்ணுறது, பேட்டிங்காக இருக்கட்டும் போலிங்காக இருக்கட்டும், ஸோ அட்டகாசமாக ரசிக்கலாமே அப்படின்ற மாதிரி தான் நம்ம பார்க்கணும் ஒரு நியூட்ரல் ஸ்பெக்டேட்டராக இருந்தால்.
பாப் பார்ப்போம் சார், நாளைக்கு எந்த அளவுக்கு ரசிக்கக்கூடிய மாதிரியான மேட்ச் அமைய போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இவ்வளோ நேரம் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.